ஆதிக்கம் நிலைபெறச் செய்திட்ட சேரன் செங்குட்டுவன் முன்னேறி செல்வோம் என்னும் நோக்குடனும் தன் முன்னோர்களைப் போல இமயத்தை வெல்வோம் என்ற இலக்குடனும் செய்த வடநாட்டுச் செலவுகளை பற்றித்தான் நாம் இன்று நமது காணொலியில் காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். தமிழ் காத்த செங்குட்டுவன் பகுதி மூன்று, செங்குட்டுவனின் வடநாட்டுச் செலவுகள். முதல் முறை செங்குட்டுவன் ஆசையை பேரில் தான் சென்றார். அதாவது இந்த மொத்த நாவலந்தீவு என்று அழைக்கப்படும் நிலத்தையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், இமயத்தில் வில்கொடி பொறிக்க வேண்டும், இந்த நோக்கத்தோடு முன்னேறி செல்கிறார். அப்பொழுது ஆயிரம் பேரை செங்குட்டுவன் வீழ்த்தினான் என்று சிலப்பதிகாரத்தில் ஒரு அடி கூறுகிறது. இந்த படையெடுப்பின் முடிவில் செங்குட்டுவன் இமயத்தில் வில் சின்னத்தை பொறித்தார். அதை விடர் சிலை என இலக்கியம் குறிக்கிறது. விடர் சிலையை பொறித்துவிட்டு திரும்பி வந்து விட்டார்.